கார்ப்பரேட் ADHDன்னு சொல்கிறோம். பெருநிறுவனங்களில் வந்து அவங்க சொல்கிறத நீங்களால் புரிஞ்சுக்க முடியாது. அது காரணம் டியூஷன் எஜுகேஷன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து வேர்ல்டு யூனிசெஃப் உடைய டேட்டா போன வாரம் என்ன சொல்லுதுன்னா 471 மில்லியன் பீப்புள்ஸ்க்கு ஈவன் வந்து 10th education படித்த பின்னாடி கூட எழுத படிக்க தெரியல.
சரி.
471 மில்லியன்.
இல்லையே.
அப்போ வேலைக்கு தகுந்த திறனை கொண்டு வரணும். இந்தியா என்ன தெரியுமா சொல்லியிருக்குது, நம்மள வந்து 4.5% பீப்புள் மட்டும்தான் ப்ராப்பரான இந்த கன்சல்டன்சி எடுத்து தானே டெவலப் பண்ணிக்கிறாங்களாம். 4.5%.
அதான்.
அது பேர் கார்பரேட் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் போய் நின்றுட்டு இருக்காங்க. நிறைய அதிகாரிகள் நாங்கள் பார்க்குறோம் சார். பல பேர்த்துக்கு ப்ரெஷர் தாங்க முடியாம ஹார்ட் அட்டாக். Because அந்த விஷயத்தை டீல் பண்ண முடியல.
அதான்.
நீங்கள் வந்து தகவல் வேறு, அறிவு வேறு. நான் அடிக்கடி சொல்கிறதுனா தகவல் வேறு, அறிவு வேறு. நீங்கள் எல்லா தகவலையும் படித்து எங்கிட்ட சொல்லிடலாம், ஆனால் அதை செய்ய முடியாது. சரிங்க. அப்போ என்னென்னா, ஒரு நீங்கள் அப்பா அம்மா நீங்கள் வந்து சொன்னால் கேட்டுக்குவீங்க, கரெக்ஷன் பண்ண மாட்டீங்க. ஆனால் இன்னொரு இடத்துக்கு போய் வச்சுங்க, அவன் வந்து ஒரு பெரிய செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருப்பான்.
ம்.
அந்த செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து இவங்க அடாப்ட் பண்ண முடியலைன்னா இன்னும் முரண்பாடு. இவங்களும் சேம் செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸ் அங்கே மேட்ச் ஆகலைன்னா வரும். சார், மேரேஜுக்கு முன்னாடி மேரேஜ் ஃபிட்னஸ்னு வச்சுருக்கோம். அது 3 month course கொடுத்தோம்னா அந்த டே ஒன் அந்த பொண்ணு அந்த குடும்பத்துக்குள்ள நுழையிறப்பயே வந்து யார் யார் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதை தெரிஞ்சுட்டு முரண்பாடு வரையில உடனே மேடத்தில் கன்சல்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போ என்ன ஆச்சுன்னா அவனை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதை நாங்கள் வந்து 15 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ரெண்டாவது மேரேஜ் ஃபிட்னஸ்னே புக்கே போட்டிருக்கோம் அமேசானில்.
ம்.
அதே மாதிரி வந்து இன்னைக்கு இந்த லவ் ப்ராப்ளம் நிறைய அதிகமாகிடுச்சு. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு லவ் டி அடிக்ஷனே கொண்டு வந்திருக்கோம்.
ஓ! சரி.
எப்படி digital de addiction, drug de addiction, love de அடிக்ஷனே கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா. ம். ஓகே.
அதில் வந்து லவ் தெரப்பின்னு ஒரு புக் எழுதியிருக்கோம்.
ம்.
அதாவது தம்பதிகளுக்குள்ள வந்து எப்படி வந்து அந்த அன்பு வந்து சிகிச்சையாக மாறணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய வாழ்க்கை, மனசு, அறிவு, சூழல் வேற, இது அங்கே போய் மேட்ச் ஆகிறது வேற.
ஆமா.
அப்போ ரெண்டுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து யாரும் சமாளிக்கிற அளவுக்கு தயாராக இல்லை சார்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.